ஆனால் இன்றைக்கி நிறைய செலவழித்து கோடிக்கணக்கில் செலவழித்து கட்டடம் கட்டுறதெல்லாம் எல்லா சன்னாலும் மூடி கிடக்கும், உள்ளே ஏர் கண்டிஷன் பண்ணியிருக்கோம். இங்கே எதுக்கு ஏர் கண்டிஷன் பண்ணீங்க? நீங்கள் சுகமாக இருக்கணுங்கிறதுக்காக தானே. ஆனால் ஏர் கண்டிஷன் பண்ணுறதுக்கு மின்சாரம் வேண்டி இருந்தது தானே. அந்த மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுறதுக்கு கரியை எரிச்சிங்க தானே. கரியை எரித்து ஆகாயத்தை சூடாக்குனீங்க தானே. அந்த கரியை எடுக்கிறதுக்கு பூமியை தோண்டிங்க தானே. அங்கேருந்த இயற்கையெல்லாம் அழிச்சிங்க தானே. அதை தூக்கிட்டு வர்றதுக்கு பாதை போட்டிங்கல்ல, அங்கே எல்லாத்தையும் அழிச்சிங்க தானே. அதில் டீசலை ஊற்றி விட்டு அந்த ரயிலை ஓட்டினீங்க, அங்கே ஆகாயத்தை சூடாக்குனீங்க தானே. டீசல் எடுக்கிறதுக்கு அங்கே சுரங்கம் தோண்டிங்க தானே கடலில். அந்த கடல் தண்ணியெல்லாம் ஆசைப்படுத்தினீங்க தானே. அப்போ நீங்கள் சுகமாக வாழணும்னு நினச்சி நம்ம சுகத்தெல்லாம் அழிக்கிறதுக்கு வேணுங்கிற எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இயற்கையிலேருந்து விலகி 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 போயிட்டு இருக்கிறோம், சரிதானா? ஆனால் உண்மையில் சுகங்கிறது இயற்கையை நெருங்கி போவது மட்டும்தான் இருக்கிறது. அதுக்கு ஏற்றாறு போல் இங்கே ஒரு வளாகத்தை உருவாக்கி நம்மளெல்லாம் கூட்டி கட்டி வச்சு பேசுகிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இதுலேருந்து நம்ம ஏதாவது நிறையா பாடம் கற்றுக்கணும். அந்த ஆரம்பத்தில் நல்லா மனசில் முடிவு பண்ணிக்கோங்க. நம்மாழ்வார் வந்து அதான் நம்மாழ்வாரை நீங்கள் நிறைய பேர் புரிஞ்சுக்கல. நீங்கள் நம்மாழ்வாரை கேட்டதுக்காக வந்திருக்கீங்க. நம்மாழ்வாரை உங்களுக்கு அறிமுகப்படுத்தினாலும் ஒழுங்காக அறிமுகப்படுத்தலை. இவ்வளவு காலம் கதைமுறை என் கூட இருந்த போதும் கூட நம்மாழ்வாரை அவர் சரியாக புரிஞ்சுக்கலையா, இல்லை சரியாக உங்களுக்கு அறிமுகப்படுத்தலையான்னு புரிஞ்சுக்கலைங்கய்யா. அதாவது நம்ம கிட்டத்தட்ட ஐயாவுடைய இதை சொல்லி தான் ஆரம்பிக்கிறேன். நான் இவர்கிட்ட தொலைபேசியை கொடுத்தாங்க, எங்கள் ரெண்டு பேரையும் அறிமுகப்படுத்தி வச்சார். அன்னைக்கு இவர்கிட்ட சொன்னேன் நான், ஐயா உங்கள் புத்தகங்கள்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், என்ன மாதிரியே நீங்களும் எளிய நடையில் எழுதுறீங்க, என்ன மாதிரியே கதையை சொல்லி விளங்க வைக்கிறீங்கன்னு சொன்னேன்.